ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சப்பாத்தி
பன்னீர் பட்டர் மசாலா.
பன்னீர் பட்டர் மசாலா எப்படி வேணால் சொல்லிக்கலாம்.
பேரெல்லாம் தப்பு தப்பாக சொல்லு.
நம்ம வீட்டில் செய்கிறது நம்ம ஏற்ற மாதிரி பட்டர் போட்டுப்போம். கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு துண்டு பட்டர் போட்டுக்கலாம்.
ஒரு துண்டுனா எவ்வளோ இருக்கும்?
எவ்வளோ? நூறு கிராம் இருக்கும். பட்டர் உருகிடுச்சு. வெங்காயம், இது ஒரு நாலு வெங்காயம். இது அரைக்கிறதுக்கு தான் நீட் நீட்டாக கட் பண்ணால் போதும். வதங்கணும். அதுக்குள்ளே தக்காளி அரிஞ்சிப்போம் நம்ம. தக்காளியும் அதே மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சிக்கலாம். எல்லாமே வதக்கி அரைக்க தான் போகிறோம், அதனால் பொடியெல்லாம் வேணாம். வெங்காயம் வதங்குது. அந்த இந்த ஸ்டேஜில் அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி, இது ஒரு அஞ்சு தக்காளி. தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு. வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு, அது கூடயே ஒரு கொஞ்சம் முந்திரி, க்ரீமியாக வரும் அதுக்காக. இப்போ இது வதங்கட்டும். தக்காளி வதங்கிடுச்சா பார்க்கலாம். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. தக்காளி நல்லா வதங்க வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆற வச்சு அரைக்கணும். சூடாறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதை அரைச்சிக்கலாம். கடாயை வச்சு ஒரு துண்டு பட்டர் போட்டுப்போம். பட்டர் க உருகட்டும். பட்டர் உருகுது. இப்போ கொஞ்சம் பட்டை கொஞ்சம் பட்டை ரெண்டு ஏலக்காய் இலை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச அரைச்சி வச்சதை ஊற்றிப்போம். இப்போ கொஞ்சோண்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிப்போம். இப்போ இந்த ஸ்டேஜில்
கொஞ்சமாக கரம் மசாலா.
கொஞ்சம் கரம் மசாலா.
ம்ஹும்.
எப்படி தலை புழக்கன்னு கொதிக்குது பாருங்க, மேலே பட்டுரும். வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள் தேவையான அளவு. நம்ம தக்காளி நிறைய போட்டிருக்கோம், புளிக்கும். கொஞ்சம் தனி மிளகாத்தூள். இப்போ இது கொதிக்கிட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு.
இப்போ இது கொதிக்கிட்டோம். இந்த இந்த டைமில் ஸ்மெல் வருது நல்லா. இந்த டைமில் கொஞ்சமாக சுகர், சர்க்கரை. ஏன்னா இது புளிப்பாக இருக்கும், கொஞ்சம் சர்க்கரை போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்குது. இது இப்போ பன்னீர் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இது வந்து கால் கிலோ பன்னீர். இது எங்கள் வீட்டில் ஒரு ஆறு பேருக்கு செஞ்சுருக்கோம். பன்னீர் போட்டாச்சு. இப்போது இது மேலே கொஞ்சமாக வெண்ணெய் போட்டுக்கலாம், பட்டர். லாஸ்ட்டாக இது மேலே கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி போடுவாங்க. அது நம்ம வீட்டில் காலி ஆயிடுச்சு, அதனால் அதை போடல. சுவையான பன்னீர் butter masala ready. Stove off பண்ணிக்கலாம்.